இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, யோவான் எழுதின நற்செய்தி நூலின் பத்தொன்பதாம் அதிகாரத்தின் வேத தியான பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை, தீர்ப்பு, சிலுவையில் அறையப்படுதல், மரணம் மற்றும் அடக்கம் பண்ணப்படுதலை குறித்து நாம் பார்க்க முடிகின்றது. பத்தொன்பதாம் அதிகாரத்தை ஏழு பிரிவுகளாக பிரித்து நாம் தியானிக்கலாம். முதலாம் பகுதி ஒன்றாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரைக்கும் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை, பரிகாசம் போன்றவற்றை பார்க்கிறோம். ரெண்டாவது பகுதி பதினேழாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாம் பகுதி இருபத்தி மூன்றாம் வசன இருபத்தி நான்காம் வசனத்திலும் வீரர்கள் இயேசுவின் வஸ்திரங்களை பங்கிட்டு தீர்க்க தரிசன வசனங்களை நிறைவேற்றுவதை பார்க்க முடிகின்றது. நான்காம் பகுதி இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் சிலுவையில் இருந்தவாறே இயேசு கிறிஸ்து கூறிய திருமொழிகளில் மூன்றாம் திருமொழியாய் தன்னுடைய தாயை கவனித்துக் கொள்வதை நாம் பார்க்க முடிகின்றது. ஐந்தாம் பகுதியாய் இருபத்தி எட்டிலிருந்து முப்பதாவது வசனம் வரைக்கும் அதை தொடர்ந்து இயேசு கிறிஸ்து கூறிய ஐந்தாம் ஆறாம் திருமொழிகளாய் தாகமாய் இருக்கிறேன் என்றும் வெற்றியின் பிரகடனமாய் முடிந்தது என்பதை கூறுவதை நாம் படிக்க முடிகின்றது. ஆறாவது பகுதியாக முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே சரீரப்பிரகாரமாய் மரித்தார் என்பதற்கான உலக பிரகாரமான ஆதாரம் மற்றும் தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலை பார்க்க முடிகின்றது. முப்பத்தி எட்டாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் அடக்கம் எந்த அளவுக்கு ராஜமரியாதையோடு செய்யப்பட்டது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. மிகுந்த தியானத்தோடும் அர்ப்பணிப்போடும் இந்த வசனங்களை நாம் வாசித்து நமக்காக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு பாடுபட்டார் என்பதை நாம் இந்த அதிகாரத்திலே படிக்கலாம். முதல் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவை வாரினால் அடிக்கின்றார்கள். இது ஒரு மிகவும் பயங்கரமான ஒரு சித்திரவதை. இயேசுவின் சரீரம் உளப்பட்ட நிலம் போல பிக்கப்பட்டது. ஆனபடியினாலே இயேசு கிறிஸ்துவால் சிலுவையை சுமந்து கொண்டு கடந்து செல்ல முடியவில்லை. உண்மையாகவே ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் சொன்னபடியாய் நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நமக்காக பாடுபட்ட ஆண்டவருடைய தழும்புகளினாலே நாம் குணமாகிறோம் என்பதை கண்டு கொள்ளுகின்றோம். இரண்டாம் வசனத்தில் முள்ளுகளினால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து சிவப்பான ஒரு அங்கியை அவருக்கு உடுத்தி, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று சொல்லி அவரை கையினால் அடித்தார்கள். இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்துவதற்காக இப்படி செய்ததை நாம் பார்க்க முடிகின்றது. பிலாத்து இயேசு கிறிஸ்துவிடம் விசாரித்தும் அவரிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று அறிக்கையிட்டும் இப்படிப்பட்ட கொடுமையான தண்டனையை இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கின்றார். திரும்ப ஆறாவது வசனத்திலும் நான் இவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று கூறுகின்றார். மூன்று முறை திரும்ப திரும்ப பிலாத்து இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு குற்றமும் காணேன் என்றே அறிக்கை செய்கின்றார். பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம், பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம், ஆறாவது வசனம் போன்றவற்றிலே ஒரு குற்றமும் காணவில்லை என்று தெளிவுபடுத்துகின்றார். ஆனாலும் குற்றம் செய்யாத இயேசு கிறிஸ்து நமக்காக குற்றமானார். இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர் என்று கூறிய பிலாத்துவுக்கு யூதர்கள் இவன் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னபடியால் நியாயப்பிரமாணத்தின்படி இயேசு கிறிஸ்து சாக வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். உண்மையாகவே இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்று சொல்லியதற்காக அவர் தண்டனை அனுபவிக்கவில்லை. ஆனாலும் இந்த வார்த்தையை பிலாத்து கேட்டபோது பயந்து போய் இயேசு கிறிஸ்துவிடம் திரும்பவும் விசாரிக்கின்றார். விசாரித்துவிட்டு அதிகாரத்தை பற்றி பேசுகின்றார். உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உனக்கு தெரியாதா என்று கேட்கின்றார். உண்மையாகவே அதிகாரங்கள் அனைத்தும் கர்த்தராலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து பதினொன்றாவது வசனத்திலே சொல்லுகின்றார். பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது. ஆனபடியினாலே என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டென்று சொல்லுகின்றார். ரோமர் பதிமூன்று ஒன்றிலும் நாம் இதையே படிக்கின்றோம். எந்த மனுஷனும் மேலான அதிகாரமுள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலேயே நியமிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு இந்த தேசத்திலோ நாட்டிலோ அல்லது எந்த அதிகாரங்கள் அருளப்பட்டிருந்தாலும் அவைகள் கர்த்தராலே அருளப்பட்டிருக்கிறது என்று உணர்ந்து நாம் தெளிவாக செயல்பட வேண்டும். அந்த அதிகாரங்களை தவறாக ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிலாத்து இயேசு கிறிஸ்துவை விடுதலை செய்வதற்கு முயற்சி செய்கின்றார். ஆனாலும் அவருடைய பதவி, யூதர்களோடு கொண்டுள்ள நல்லுறவை காத்து கொள்ள வேண்டும். இப்படி கடினமான காலகட்டத்துக்குள்ளாய் வந்து இயேசு கிறிஸ்துவை அவர் சிலுவையில் அறைவதற்கு ஒப்பு கொடுக்கின்றார்.
இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள் பஸ்காவுக்கு ஆயத்த நாளும் ஏறக்குறைய ஆறு மணி நேரமுமாய் இருந்தது. இந்த இடத்திலே ஆறு மணி நேரம் என்று அவர் பயன்படுத்துவது கிரேக்க கணக்கின்படி சொல்லப்பட்ட நேரமாகும். அதிகாலை ஆறு மணிக்கே தீர்ப்பு செய்து இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைவதற்கு ஒப்பு கொடுத்து விட்டார்கள். யூதர்கள் மிகவும் சத்தமிட்டு சொல்லுகின்றார்கள், இவனை சிலுவையில் அறையும், இவனை அகற்றும், அகற்றும், சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். பிலாத்து கேட்கின்றார், உங்கள் ராஜாவை நான் சிலுவையில் அறையலாமா என்று. பிரதான ஆசாரியர் இந்த நாள் வரைக்கும் ரோமர்களுக்கு விரோதமாய் வெறுத்து இருந்தவர்கள், ராயனே அல்லாமல் எங்களுக்கு வேறே ராஜா இல்லை என்று சொல்லுகின்றார்கள். எப்படியாகலும் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்துவிட தீர்மானித்து விட்டார்கள். பதினேழாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கொதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு கடந்து செல்கின்றார். முதலாவது இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவையை தாமே சுமந்து சென்றதையும், பின்பு சிரேனே ஊரை சேர்ந்த சீமோன் அவருக்கு உதவி செய்தார் என்பதையும் மற்ற சுவிசேஷங்களிலே நாம் படிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவை கள்ளர்கள் மத்தியிலே அவரை சிலுவையில் அறைந்தார்கள் என்று யோவான் அப்போஸ்தலர் பதிவு செய்கின்றார். பத்தொன்பதாவது வசனத்திலே பிலாத்து ஒரு மேல் விலாசத்தை எழுதி சிலுவையின் மேல் போடுவித்தான். அதில் நசரேனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதியிருந்தது. இயேசு கிறிஸ்து எந்த காரணத்திற்காக சிலுவையில் அறையப்பட்டார் என்பதை வெளிப்படுத்தும்படியாக இது செய்யப்பட்டது. நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து ஜாதி ஜனங்களுக்கும் ராஜாதி ராஜா, உலகமனைத்திற்கும் உலகத்தை தாண்டியும் அவர் ராஜாதி ராஜா என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இருபதாவது வசனத்திலே இந்த மேல்விலாசம் அன்றைக்கு யூதர்கள் பேசி வந்த வழக்கு மொழியாகிய எபிரேயு அரமேயத்திலும் கிரேக்கு லத்தீன் பாசைகளிலும் இது எழுதப்பட்டது. எந்த நாட்டிலுள்ள மனிதர்களும் அதை படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த மேல்விலாசத்தை பிலாத்து எழுதியிருந்தார். நிச்சயமாகவே நம்முடைய ராஜாதி ராஜாவாகி இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பாடுகளை சுமந்து கொல்கதா மலையிலே சிலுவையிலே மரித்தார். இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் அங்கு இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த வீரர்கள் இயேசு கிறிஸ்துவின் ஆடைகளை நான்கு பங்குகளாக அவர்கள் பங்கிடுகின்றார்கள். சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள் என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்காக இப்படி நடந்தது. இயேசு கிறிஸ்து அணிந்திருந்த அங்கி தையலில்லாமல் மேலே தொடங்கி முழுவதும் நெய்யப்பட்டிருந்ததினாலே தங்களுக்குள்ளே சீட்டு போட்டு அதை யார் பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர்கள் கொண்டு சென்றார்கள். இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் சிலுவையின் அருகிலிருந்த இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாளை கவனித்து கொள்ள சொல்லுகிறதை நாம் படிக்கின்றோம். பஸ்கா பண்டிகைக்கு இயேசு கிறிஸ்துவின் தாயார் வந்திருந்தார். ஆனால் அந்த பண்டிகையிலே தமது மகன் பரிதாபமாக சிலுவையில் கொடிய மரணத்தை சந்திப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றார். உம்முடைய ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்று சிமியோன் லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறுகிறது. இருபத்தி ஆறாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து தமக்கு அன்பாயிருந்த சீசனாகிய யோவானை கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். சிலுவையிலே அவர் திருமொழியாய் சொன்ன மூன்றாம் திருமொழி இதிலே காணப்படுகின்றது. தன்னுடைய மரண நேரத்திலும் தாம் நேசித்த தன்னுடைய தாயை ஒரு அன்பான சீசனுடைய கரத்திலே பொறுப்பை ஒப்புவிக்கின்றார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஆண்டவர் கொடுத்த பொறுப்புகளை மரண நேரம் வரைக்கும் நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ளுகின்றோம். இருபத்தெட்டாம் வசனத்திலிருந்து முப்பதாவது வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் தாகம் மற்றும் முடிந்தது என்ற வெற்றியின் பிரகடனங்களை நாம் பார்க்க முடிகின்றது. இருபத்தி எட்டாம் வசனத்திலே எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இது ஐந்தாம் திருமொழியாய் சிலுவையிலிருந்து அவர் மொழிந்தது. சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்றிலே, என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை கொடுக்க கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல சங்கீதம் இருபத்தி இரண்டு பதினைந்திலே, என் நாவு மேல் வாயோடே ஒட்டி கொண்டது, என்னை மரணத்தூளிலே போடுகிறீர் என்று சொல்லுகின்றார். இந்த வசனங்கள் அப்படியே நிறைவேறத்தக்கதாக இயேசு கிறிஸ்து தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் பார்த்து கொண்டிருந்த ஜனங்களோ அவருக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் உடலிலிருந்த இரத்தத்தின் பெரும் பகுதி சிந்தப்பட்ட நிலையில் இயேசு கிறிஸ்து தாகமானார். வேதனைகளையும் தாகத்தையும் அவர் நமக்காக அனுபவித்தார். உலகமெங்கிலும் உள்ள ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் தாகம் கொண்டார். அவருடைய தாகத்தை இன்றைக்கும் அநேகரை கிறிஸ்துவிடம் வழி நடத்தி நிறைவேற்றுவோமாக.
முப்பதாவது வசனத்திலே ஆறாம் சிலுவை திருமொழியாய் இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுக்கின்றார். இது டெட்டலஸ்டாய் என்று சொல்லப்படுகின்ற கிரேக்க வார்த்தை. இதனுடைய அர்த்தம் எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு எல்லாம் செய்து முடித்தாயிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து வெற்றிகரமாக அவருக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பின் நிகழ்வை நிகழ்த்தி முடித்தார் என்று முடிந்தது என்று சொன்னார். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற பொறுப்புகளை நாம் நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்பதை இதிலிருந்து கற்றுக்கொள்கின்றோம். முப்பத்தொன்றாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் உண்மையாகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மரித்தார், ஜீவனை விட்டார், மாம்சத்திலே மரணத்தை ருசி பார்த்தார் என்பதை இதிலிருந்து கற்றுக்கொள்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் உள்ள ஒரு எலும்பு கூட முறிக்கப்படவில்லை. சங்கீதம் முப்பத்தி நான்கு இருபதிலே அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. அதே போல யாத்ராகமும் பனிரெண்டு நாற்பத்தி ஆறிலே பஸ்காவிலே பலியிடப்படுகின்ற ஆட்டின் ஒரு எலும்பு கூட முறிக்கக்கூடாது என்று சொன்னபடியாய் நமக்கான பஸ்காவாய் இயேசு கிறிஸ்து மரித்தார், அவருடைய எலும்புகள் முறிக்கப்படவில்லை. முப்பத்தி நான்காம் வசனத்திலே போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே இயேசு கிறிஸ்துவின் விலாவிலே குத்தினான், உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. இயேசு கிறிஸ்து மரித்தார் என்பதற்கு முழுமையான மருத்துவ ஆதாரம் இது. மரித்த இயேசு கிறிஸ்துவின் உடலை அரிமத்தியா ஊரானும் இரகசிய சீசனுமாயிருந்த யோசேப்புவும் நிக்கோதேமும் இணைந்து அடக்கம் பண்ணுகின்றார்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணும்போது ராஜமரியாதையோடு புதிய கல்லறை, புதிய துணி, முப்பத்தி நான்கு கிலோவுக்கு அதிகமான கரிய போளம் வெள்ளப்போளம் பயன்படுத்தினார்கள். நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக நம்மை மீட்டெடுத்து அவருடைய பிள்ளைகளாய் மாற்றுவதற்காக இந்த கொடிய சிலுவை மரணத்தை அனுபவித்தார். ஆகவே அவருடைய இந்த தியாகத்திற்கு ஏற்றபடியாய் அன்புள்ளவர்களாய், கீழ்ப்படிதலுள்ளவர்களாய், இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாய் வாழுவோம். ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அனைத்து வாக்கியங்களையும் சுதந்தரிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.